செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் வேலூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் அடல் பென்ஷன் திட்டம் குறித்த செய்தி தொகுப்பும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகளும் இடம்பெறுகின்றன. வேலூர் மாவட்டத்தில் அமைப்புசாரா தொழிலாளர்கள் ஓய்வுக்குப் பிறகு நிலையான வருமானத்தை பெற வழிவகை செய்யும் மத்திய அரசின் அடல் பென்ஷன் திட்டம் குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
எந்த ஒரு நிறுவனத்திலும் நிரந்தரமாக பணி செய்யாமல் உள்ள தினசரி கூலி தொழிலாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள், விவசாய கூலி தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் பணி செய்து வரும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக வயதான காலத்தில் நிதி பாதுகாப்பிற்காக ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த ஓய்வூதிய திட்டத்தில் பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை உள்ளவர்கள் சேர்ந்து பயன்பெறலாம். அறுபது வயதுக்கு பிறகு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் தான் விரும்பும் ஓய்வூதிய தொகையினை பெறுவதற்கு அதற்கான மாதந்தோறும் செலுத்த வேண்டிய தொகையும் வயதுக்கு ஏற்றாற்போல் மாறுபடும். அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் ஓய்வூதியம் பெற்று வரும் நேரத்தில் உயிரிழப்பு நேரிட்டால் தன்னுடைய வாரிசுதாரர்களுக்கு அந்த ஓய்வூதியம் கிடைக்கவும், பிரீமியம் செலுத்தி வரும் நேரத்தில் உயிரிழப்பு நேரிட்டாலும் அல்லது நோயினால் பாதிக்கப்பட்டாலும் செலுத்திய தொகையிலிருந்து கூடுதலான நிதியினை பெறவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் இணைந்து மாதந்தோறும் தாங்கள் விரும்பும் ஓய்வூதியத்திற்கு ஏற்றவாறு பிரீமிய தொகையினை செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட முன்னோடி வங்கி பொது மேலாளர் திரு ஜமால் மைதீன் கூறும்போது,
நிரந்தரமான வேலை பார்க்காதவங்களுக்கும் அன்ஆர்கனைஸ்டு சொசைட்டி அந்த மாதிரி டெய்லி வேஜஸ் அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க தினக்கூலிகளுக்கும் அறுபது வயசுக்கு மேலே நிரந்தரமாக ஒரு பென்ஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக நமது மத்திய அரசாங்கம் கொண்டாந்த திட்டம் தான் இந்த அட்டல் பென்ஷன் யோஜனா. ஸ்கீம்ல சேர்றதுக்கு பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த பென்ஷன் திட்டத்துல சேர்ந்துக்கலாம். இதுக்கு நீங்க உங்க என்ன அமௌண்ட் ஆஃப் பென்ஷன், எவ்வளவு பென்ஷன் நீங்க அறுபது வயசுக்கு மேல வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதாந்திர பிரீமியம் உங்க கணக்குல இருந்து வரவெடுக்கப்படும். வேலூர் மாவட்டத்துல மட்டும் சுமார் எண்பதாயிரம் பேருக்கு மேல இது வரைக்கும் இணைஞ்சிருக்காங்க. மீதி இருக்கிறவங்களும் இணைஞ்சுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது.
அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் இணைந்துள்ள பொதுமக்கள் தெரிவிக்கும் பொழுது,
இந்த அடல் பென்ஷன் யோஜனா மூலயமா நாங்க ஃபியூச்சர்ல யாரையும் எதிர்பார்க்காம நாங்களும் சரி, நாங்க இல்லாத கட்டத்துல என் பசங்களுக்கும் சரி, இந்த பென்ஷனும் நாங்க சேர்த்து வைக்கிற காசும் இந்த திட்டம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதுக்காக நாங்க மத்திய அரசுக்கு நன்றி சொல்றோம்.
பிரதமரோட கேபிஒய் திட்டத்துல நான் சேர்ந்திருக்கிறேன். நான் இருபத்தி ஆறு வயசுல சேர்ந்தேன். இப்ப பத்து வருஷத்துக்கு மேல நான் கட்டிட்டு வரேன். நூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் மாசம் அது கட்டுறது. எனக்கு வந்து அறுபது வயசுக்கு மேல பென்ஷன் வரும் இரண்டாயிரம். அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு அப்புறமும் குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டத்தை கொண்டு வந்தவங்க பிரதமருக்கு ரொம்ப நன்றி.
தூத்துக்குடி மாவட்டத்தில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் மூலமாக காசநோய் இல்லாத தமிழகத்திற்கான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தூத்துக்குடியில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் காசநோய் இல்லா தமிழகத்திற்கான பிரச்சாரத்தின் நூறாவது நாளை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் கூடிய அனைவரும் காசநோய் ஒழிப்பு குறித்த உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மருத்துவமனை வளாகத்திலிருந்து இந்த பேரணியை மருத்துவமனை உறைவிட மருத்துவர் டாக்டர் சைலஸ் ஜெபமணி முன்னிலையில் மருத்துவமனை முதல்வர் டாக்டர் சிவக்குமார் தொடங்கி வைத்தார். பாளையங்கோட்டை சாலை, திருச்செந்தூர் சாலை உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக பேரணி வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியது. காசநோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட காசநோய் தடுப்பு திட்ட துணை இயக்குனர் டாக்டர் சுந்தரலிங்கம் கூறுகையில்.
இதோட முக்கிய நோக்கமே வந்து நம்ம காசநோய் இல்லா தூத்துக்குடி, காசநோய் இல்லா தமிழகம் அப்படி உருவாக்குறதுக்கு முதற்கட்டமாக தான் இந்த விழிப்புணர்வு. இதை கடந்த நூறு நாட்களாகவே காசநோய் இல்லா தமிழகம் என்ற ஒரு கேம்பெயின் மோடில் நூறு நாளாக நடைபெற்றது. இந்த இந்த நூறாவது நாள். ஸோ இந்த நூறாவது நாளில் இந்த விஷயம் நடக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. மக்கள் வந்து ஒரு காசம் நோய் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இருமல், சளி இருக்குது, வெயிட் குறையுது, பசி குறையுதுனாலே அவங்க வந்து அதற்கான காரணத்தை நம்ம மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலோ இல்லை ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயோ இல்லை மருத்துவ மனையிலேயோ போய் டெஸ்ட் பண்ணி ஆரம்பத்திலே நோயை கண்டுபிடிக்கும் போது நோய்க்கான பாதிப்புலேருந்து அவங்களையும் காப்பாற்ற முடியும். ரெண்டாவது, நோயிலிருந்து மக்கள் மற்றவங்கள்ட்ட பரவதையும் தடுக்க முடியும். ஸோ ரெண்டு முகமாக, தடுப்பு முகமாகவும் அவங்களை காப்பாற்றும் முகமாகவும் இந்த காசநோய் தடுப்பு திட்டம் செயல்பட்டு வருது. காசநோய் மெயினாக பரவும் விதம் வந்து காற்றின் மூலமாக தான். ஒருத்தர் இருமுறாரு தும்முறாருன்னா அவரோட எச்சில தான் பரவுது. ஸோ அப்போ காசநோய் தடுக்கிறதுக்கு முக்கியமானது காசநோயாளிகள் இருமும்போது தும்மும்போது வாய் எச்சில் வெளியே பரவாமல் இருக்கிறதுக்கு கர்ச்சீஃபையோ இல்லை துண்டையோ மூடி இருமுறது, கண்ட இடத்துல எச்சில் துப்பாமல் இருக்குது. மற்றவர்களும் காசநோய் வராமல் இருக்குது. குழந்தைகளுக்கு நம்ம பிசிஜி தடுப்பூசி போடுறோம். அதே மாதிரி காசநோய் உள்ளவங்க அவங்க வீட்டில் உள்ளவங்க வராமல் இருக்கிறதுக்கு டிபிடி, அதாவது காசநோய் தடுப்பு மருந்து நம்மகிட்ட இருக்கு, அதை பயன்படுத்திக்கலாம். அது போக காச நோயாளிகள் ஈஸியாக யாருக்கு வரும்னா அந்த சுகர் உள்ளவங்களுக்கு, கிட்னி பிரச்சனை உள்ளவங்களுக்கு, ஸ்மோக்கர்ஸ்க்கு, ஆல்கஹாலிக்கு, ரொம்ப எடை குறைவாக இருக்கவங்க, உடல் பலவீனம் இருக்கவங்க, இவங்களுக்கு காசநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படிப்பட்டவங்க அந்த சுகருக்கான வைத்தியம் முறைமையாக எடுக்கிறது, சர்க்கரை நோயை முழு கட்டுப்பாட்டில் வைக்கிறது, அப்புறம் நல்ல சத்தான உணவு சாப்பிட்டு அவங்க உடம்புல பேணி காக்கிறது, இது அதுபோக ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க அதை நிப்பாட்டுறது, ஸ்மோக்கர்ஸ் அதை நிப்பாட்டுறது, இது மூலமும் காசநோய் வர்றதை நம்மளால் தடுக்க முடியும்.
தருமபுரி மாவட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான திட்டங்கள் சிறப்பான முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து தருமபுரி மாவட்ட ஆட்சியாளர் திரு சதீஷ் கூறுகையில்,
தருமபுரி மாவட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக சிறப்பு திட்டங்கள் சீரிய முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் பெண் குழந்தைகள் அவர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கும் மற்றும் உயர்த்தும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்தை அதிகப்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்ததாக தோழி திட்டம், வேலைக்கு செல்லும் பெண்களுக்கான விடுதி, பெண்களின் கல்வி, பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தாய்மார்களுக்கான தேவைகள், குழந்தைகளுக்கான பாதுகாப்பு என பல்வேறு விதமான திட்டங்கள் தமிழக அரசால் தொடங்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் வேலை செய்யும் பெண்களுக்கு பாதுகாப்பு மற்றும் தங்குமிட வசதி ஏற்படுத்தி தருவதற்காக தமிழக அரசு கொண்டு வந்துள்ள அருமையான திட்டம்தான் தோழி என்கிற வேலைக்கு செல்லும் பெண்களுக்கான விடுதி. இதில் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் இந்த விடுதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த திட்டம் குறித்த தகவல்களை தருமபுரி மாவட்டத்தில் உள்ள சமூக நலத்துறையின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக மகளிர் சுய உதவி குழுக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவிலேயே முதல் முறையாக தருமபுரி மாவட்டத்தில் இது தொடங்கப்பட்டுச்சு. மகளிரின் வாழ்வாதாரத்திற்கு முன்னேற்றத்திற்கும் முன்னோடியாக விளங்குகிறது இந்த சுய உதவி குழு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக இந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் சுழல் நிதி உள்ளிட்ட பல்வேறு வகையான திட்ட உதவிகளை தமிழக அரசு செய்து கொண்டு வருகிறது. எனவே இதிலும் பெண்கள் சுய உதவி குழுக்களில் இணைந்து பயன்களை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மறைந்த இந்திய விண்வெளி வீராங்கனை கல்பனா சாவ்லாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு மரியாதை செலுத்துவதாக மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹரியானாவின் கர்னலில் பிறந்த கல்பனா சாவ்லா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தனது முதல் விண்வெளி பயணத்தை தொடங்கிய அவர் முதல் இந்திய அமெரிக்க விண்வெளி வீரர் மட்டுமல்லாது விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண்மணி என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். வரும் தலைமுறைகள் அச்சமின்றி கனவு காண உத்வேகத்தை அளித்தவர் கல்பனா சாவ்லா என்று மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் அமைச்சகம் சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு இயக்குநர் துளசி கபார்டை சந்தித்தது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இந்த சந்திப்பில் பாதுகாப்புத் துறையில் இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றுவது, எல்லை தாண்டிய பயங்கரவாதம், பாதுகாப்பு மற்றும் தகவல் பகிர்வு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதித்ததாக திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரும் கோவா முதலமைச்சருமான மனோகர் பாரிக்கரின் நினைவு நாளை முன்னிட்டு மத்திய நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தமது சமூக வலைதளத்தில் மரியாதை செலுத்தியுள்ளார். அசைக்க முடியாத அர்ப்பணிப்பையும் தலைமைத்துவத்தையும் கொண்டவர் மனோகர் பாரிக்கர் என்றும் அவரது நேர்மையான சேவை இன்றளவும் ஊக்கமளிக்கிறது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.